ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி முப்பத்தி ஒன்றாவது பாடல் பெண்கள் மயக்கம் அற வேண்டி பாடியது. குழைகள் கரிய மொழிகள் பதற விழிகள் அலைய கொலைகள் செய்யவே களவோடே குலவு கி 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 எனவும் இடறி ஒலிகள் குமுற வல்லையின் ஒளி மீற இளநீரெனவும் முல்லைகள் அசைய உபய தொடையும் இடையும் அசைய மயில் போலே இனிய அமுதரசமும் வடிய உபரி புரிவரிடரில் மயிலில் உலர்வேனோ. மிளிரும் மதுர கவிதை ஒளிரும் அருணகிரி சொல் விஜயகிரி சொல் அணிவோனே விமலி அமளி நிமிலி குமரி கௌரி தருணி விபின கெமினி அருள்பாலா. பழைய மறையின் முடிவில் அகர மகர உகர படிவ வடிவம் உடையோனே பழன வயல்கள் கழுகு கதலி பனசை உலவ பழனி மருவி பெருமாளே. விமலி அமளி நிமிலி குமரி கௌரி தருணி விபின கெமினி அருள்பாலா. பழன வயல்கள் கழுகு கதலி பனசை உலவ பழனி மருவு பெருமாளே பெருமானே பெருமானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சுவை நிரம்பி ஒளிரும் கவிகளால் விளங்கும் அருணகிரி கூறும் வெற்றிமலை போன்ற புகழ் மாலையை அணிபவரே, மலம் அற்றவரும் மலத்தை அகற்றுபவளும் தூய்மையும் இளமையும் பொன்னிறமும் நல்ல பருவமும் உடையவளும் மயானத்தில் நடனம் ஆடுகின்றவளுமாகிய பார்வதி பெற்ற பாலகரே, பழமையான வேதத்தின் முடிவில் அகர உகர மகரங்களை கொண்ட ஓம் மந்திர உருவத்தை உடையவரே, நன்செய் புன்செய் பாக்கு வாழை பலா முதலியவை சூழும் பழனியம்பதியில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, கூந்தல் சரியவும் சொற்கள் பதறவும் கொலைகள் குணம் கொண்ட கண்கள் அழலவும் கழுத்தில் கிகி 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 என்ற ஒலி உண்டாகவும் வளையல் ஒலிக்கவும் இளநீர் போன்ற ஸ்தனங்கள் அசையவும் இரு தொடைகள் அசையவும் மயில் போல் நடுங்கி இதழ் அமுது ஒழுகவும் கலவித்தொழில் புரியும் பொதுமகளிர் மயக்கத்தில் அடியேன் விழுந்து நொந்து துன்பத்தில் அழியலாமோ? அழிதல் கூடாது. ஆசை நோயால் வரும் துன்பத்தை விளக்கி கூறுகிறார் அருணகிரிநாதர். அகர உகர மகரத்தின் சேர்க்கையே பிரணவம். முருகன் ஓம்கார வடிவினன். ஓம்காரமே அப்பரமனின் ஆறு முகங்களில் ஒன்று. உமைபாலா பழனியப்பா மாதர் மயல் அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல சக்தி பாலகனாகிய முருகப்பெருமானை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.